ராமநாதபுரம் நகர் காங்கிரஸ் கமிட்டி சார்பில் காமராஜரின் 122வது பிறந்தநாள் விழா மத்திய கொடிக்கம்பம் அருகே கொண்டாடப்பட்டது. நகர் தலைவர் கோபி தலைமையில் நடைபெற்ற விழாவில் ராமநாதபுரம் வட்டார காங்கிரஸ் தலைவர் காருகுடி சேகர் முன்னிலையில் நடைபெற்ற விழாவில் காமராஜர் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்கள், வியாபாரிகள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் அழகர் பாண்டி, ஜெயக்குமார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.